ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நாம தான் வெற்றி பெற போறோம்.
மக்களுக்கு நல்லது செய்யணும்னு ஆசைப்பட்டிருந்தா எப்போ செஞ்சுக்கலாம். மக்கள் இன்னைக்கு அழிவு காலத்துல தான் போய் யாருமே நல்ல நிலைமையில இல்லை. ஒரு சந்தோஷமா வீட்டுக்கு போவாங்களா? இல்ல, கையில ஒண்ணுமே இல்லையேன்னு சொல்லிட்டு வீட்டுல அழுதுன்னு தான் இருக்காங்க.
இல்ல, மக்கள்லாம் ஒரே சந்தோஷமா இருக்காங்கன்னு முதல்வர் சொல்றாரு.
எந்த ஒரு
நான் வந்து மக்கள் முகத்துல வந்து மகிழ்ச்சியை தவிர வேற எதையும் பார்க்கலன்றாரு.
இல்லவே இல்லை. முதல்வர் வியாசர்பாடிக்கு வந்து வியாசர்பாடிக்கு வரும்போது இரநூறுபா கொடுத்து லைன்ல நின்னாங்க. அவர் வணக்கம் போடணும்னு சொல்லிட்டு போட்டோ பிடிச்சாங்க. இப்படி ஒரு நிலைமை தான். வேலைக்கு போன கூட்டம் வேன்ல ஏத்துனாங்க.
இப்ப காசு கொடுத்துதான் வந்து கூட்டம் சேர்க்கறாங்க முதல்வர்.
காசு கொடுத்தாதான் கூட்டமே. நானே சொல்றேன், என்னையே வேன்ல ஏத்துனாங்க. நேத்தி முந்நூறு ரூபாய் கொடுக்க வண்டியில வாங்கினாங்க. ஆனா நான் காசு வேண்டாம், நான் வந்து பாக்கன்னு பார்த்தா அந்த மாதிரி எல்லாம் வணக்கம் போட்டாலும் பொம்பளைங்களுக்கு ஐநூறுபா, ஆம்பளைங்களுக்கு முந்நூறுபா ஐநூறுபா கொடுத்தாங்க. இது உண்மை. இதை நான் நேரடியாக பார்த்தேன். நானும் இருந்தேன், போய் பார்த்துட்டு வந்தேன். அப்போ ஓடி போய் அவர் எதுல போட்டோ பிடிச்சா அதுக்கு ஒரு நூறுரூபா குடு குடு. நான் பார்த்து நின்னா அவர் கடவுளுன்னு சொல்லணுமா?
போட்டோ பிடிச்சா நூறு ரூபா அதுக்கு.
இப்படி சொன்னவங்க எங்கெங்கேயோ போயிட்டாங்க.
இல்ல, அப்பா தானே கூப்பிட்டு சொல்றாங்கன்னு சொல்றாங்க.
கடவுளுன்னு சொன்னாங்க பாதி போய் கடவுளே வந்துட்டேன், கடவுளே வந்துட்டேன்னு. கடவுள் எப்படி வருவாரு? இந்த மாதிரி அட்டுழியம் பண்ற இடத்துல கடவுள் வர மாட்டேன், பேய்ங்க தான் வரும். இதுதான் உண்மை.
இப்ப நாலரை வருஷம் ஆட்சி எப்படி சார் பாக்குறீங்க?
நாலரை வருஷம் ஆட்சி ஒண்ணுமே இல்லைன்றோம். அதாவது உப்பு சப்பான ஆட்சி தான் இது. அதாவது மூளை இல்லாதவன் வேலைக்கு வந்தான், வேலைக்கு வந்தவன் என்னமோ செஞ்சான்ற கதை தான் இந்திய நிலைமைக்கு இது உண்மையில
இல்ல, இந்தியாவுக்கே ஒரு ரோல் மாடலான ஆட்சியை தமிழகத்துல நாங்க நடத்துறோம் தானே ஸ்டாலின் சொல்றாரு.
சொல்லுவேன். ஆயிரத்தி எட்டு சொல்லு. இது வரைக்கும் கட்சிக்காரங்க வேலை செஞ்சாங்க. யாருக்குன்னா போஸ்ட் கொடுத்தா, யாருன்னா போஸ்டிங் கொடுத்தா, அடுத்தவங்க பணம் கொடுத்து வந்தவங்க தான் போஸ்டிங் வாங்கினாங்க. இவனுங்க விடிய விடிய வேலை செஞ்சானுங்க. விடிய விடிய போஸ்டர் அடிச்சாங்க, பேனர் கட்டினாங்க, எல்லா கூட்டத்துக்கும் போனாங்க. உனக்கு போஸ்டிங் உண்டு போஸ்டிங் உண்டுன்னு ஒத்து கூட கொடுக்கல. கொடுத்தவங்களாம் பணம் பணம் பணம். ஒரு கேஸ் போனா போதும், ஸ்டாலின் ஒண்ணா உங்களுக்கு போஸ்டிங் போடு, இவங்களுக்கு போஸ்டிங் போடு. இது தப்பு. மக்களை முதல்ல நேசிச்சிருந்தா
இல்ல, இரும்பு கரம் கொண்டு நான் சட்டம் ஒழுங்கா பாதுகாக்கிறேன்றாரு.
இரும்பு காலமே இல்லையே, காலமே இல்லையே, டோப்பா தான் இருக்குது. காலத்துல ஒண்ணுமே இல்லைங்க.
என்னது என்ன இருக்குன்னீங்க?
ஒரு டோப்பா போட்டதுல இருந்து அது மொத்தமா போயிட்டு. இதுதான் உண்மை.
இல்ல, அவரு ஒரு முதல்வரா இருக்காரு, அது வந்து அவருடைய பாடியோட இது தானே.
முதல்ல இருக்கட்டும்ங்க.
ஆஹ்
அதாவது முதல்வன்றது யாத்துமா கடவுளுன்னு வாங்க, அது அந்த காலம். இந்த காலம் முதல்வன்றது ஒரு பேயின்றது இந்த காலம்.
பேயா தான் இருக்காரு.
மக்களும் அதுதான் மக் அப்படிதான் நடக்குது.
அப்படின்னா பேய் ஆட்சியா நடக்குதுன்றீங்க.
இன்னைக்கு யாருன்னா சந்தோஷமா எந்த குடும்பத்துல வேணா போய் விசாரிங்க. ஏன் பேட்டி கொடுக்க பயப்படுறாங்க? பேட்டி கொடுத்தா போட்டுருவாங்க. என்ன போட்டு தள்ளிட்டோம் தைரியமா நிக்க. இதுக்குதான் நான் துணிஞ்சவன். வேற ஒன்னும் இல்லை. என் பேர் ராஜா, எங்க வேணா கேட்டு பார்க்க சொல்லுவேன்.